ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, மாயை சூழ்ந்த வாழ்க்கையை தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடப்பதும் உனக்கு புரியவில்லை. உன் வாழ்க்கை செல்லும் பாதையும் உனக்கு தெரியவில்லை. சில சமயம் உறுதியான முடிவு எடுப்பது உறுதியான முடிவு எடுத்து விடுகின்றாய். இனி இப்படித்தான் நான் வாழப் போகிறேன் என்று கூட உறுதியான முடிவு எடுத்து விடுகிறாய். ஆனால் அடுத்த நொடியே மனம் தளர்ந்து விடுகிறாய். இனி எதற்காகவும் நான் கவலைப்பட மாட்டேன், நான் நம்பிக்கையோடு இருப்பேன். நீ எடுத்த அந்த உறுதிமொழி அப்பொழுதே மாறிவிடுகிறது. முதலில் நீ எது நடக்கும் எது நடக்காது, இது பொய் எது உண்மை என்று முதலில் நீ தெளிவடைய வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர் கூறுவதை கேட்காதே. அவரவர் விருப்பம் போல் கூறுவார்கள். ஆனால் அதை நீ செவி கொடுத்து கேட்கிறாய். அதில் எது உண்மை என்று தெரியாமல் குழப்பமும் அடைகிறாய். மனிதர்களை மட்டுமல்ல, ஒரு சில நேரம் உன் மனதை கூட உன்னால் நம்ப முடியவில்லை. சில நேரம் தைரியம் தருகிறது, ஆனால் பல நேரம் இப்படியே நம்பிக்கை என்று இருந்து உன் வாழ்க்கையை வீணாக்காதே என்று உன்னை பயமுறுத்துகிறது. இதில் எது உண்மை எது பொய் என்று தெரியாமல் நடுவில் நின்று தவிக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இதை தெளிவாக கேள். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் மாயை இருக்கும், அந்த தெய்வமும் இருக்கும். தெய்வம் அவனோடு பேசும், மாயையும் அவனோடு பேசும். இதில் யாருடைய குரல் பலமாக ஒலிக்கிறது என்பதை பொறுத்துத்தான் அவன் வாழ்வு முடிவாகும். இந்த குரலை தேர்ந்தெடுப்பது என்பது அந்த மனிதனின் மனம் மட்டுமே. எதுவும் நடக்காது, உனக்கு எதுவும் கிடைக்காது, உன் விதி இப்படித்தான், இப்படி ஏதோ உன் வாழ்க்கை இருக்கும், உன் மனதை தேற்றிக்கொண்டு வாழ்ந்து முடி என்று கூறுவது மாயையின் குரல். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். உன் நம்பிக்கையும் காத்திருப்பும் ஒரு நாளும் வீண் போகாது. நீ வாழ்வில் சகலமும் பெற்று நன்றாக வாழ்வாய் என்று உன்னை ஆசீர்வதித்து சொல்வது தெய்வத்தின் குரல். நீ எந்த குரலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றாயோ அந்த குரலை மீண்டும் மீண்டும் உன் செவிகளில் கேட்கிறாய். அந்த குரலே ஓங்கி ஒலிக்க துவங்கும். அதன் வாக்கு உன் வாழ்வில் பலிக்கும். அதை பலிக்கவும் துவங்கும். எதிர்மறையான சிந்தனைகளும் எதிர்மறையான செயல்களும் நீ செய்ய துவங்கும் போது மாயையின் உன் வாழ்க்கை உன் வாழ்வில் ஓங்கிவிடும். அதன் பிடிவில் உன் வாழ்வும் சிக்கிக்கொள்ளும். அதை தடுக்கவே தெய்வத்தின் குரலை உன்னை கேட்க செய்கின்றேன். எப்பொழுதும் நல்லதை பேசு, நல்லதை பார், நல்லதை கேள். நல்ல நல்ல மனிதர்களுடன் பழகு. நேர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்களை உன்னுடன் வைத்துக்கொள். உன் மனதிலும் நேர்மறை எண்ணத்தை அதிகரித்துக்கொள். யாராக இருந்தாலும் நல்லது நடக்காமல் போய்விடாது. உன் மனதில் மாலையின் பிடியில் இருந்து வெளியே வா. மாயையின் குரலுக்கு செவி சாய்க்காதே. அதன் வார்த்தை அனைத்துமே பொய். உன் அப்பன் முருகன் உண்மையை கேள். நீ என்ன உன் போராட்டம் முடிந்து உன் வாழ்வில் ஜெயிக்க பிறந்தாய். உனக்காக நல்ல நேரம் நெருங்கிவிட்டது. தன்னம்பிக்கையோடு இரு. நேர்மறை எண்ணம் கொண்டு மன தைரியத்தோடு இரு. நீ விரல் விட்டு எண்ணும் நாட்களில் உனக்கான அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது குழந்தையே. இது உனக்கு தெரியாமல் கண் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்.
பொய்கள் பக்கம் போகாதே. உன் அப்பன் முருகன்தான் உண்மை என்று நம்பு. நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையும் சரியாக செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.